Legenda

ஏய் என்னடா இது இதல நீ தலையில தான் கதிரேனா என்னடா இது அண்ணா சாரோட தம்பி ராணி டீச்சரை தப்பா பேசிட்டாருன்னதுக்காக அப்பா அவரோ ஸ்கூலை விட்டு துரத்திட்டாருன்ன இவங்க தம்பி மேலதானே மிஸ்டேக் எங்க அப்பா பனிஷ்மென்ட்காக சேர்ந்து என்ன அடிக்குறாங்கன்ன என்ன ராணி டீச்சர் வலிக்குது டீச்சருக்கு என்ன கசமுசாவா டேய் கதிர இது எங்களுக்கும் மாத்திரமாக உள்ள பிரச்சனை இதில் நீ தலையிடாத விலகிக்க ஏய் இவன் என் தம்பி இதுக்கு மேலே பேசுனீங்கண்ணா பார்ப்பலாம் அண்ணா ம் சைக்கிள்ண்ண வா ஏய் கையிடுங்கடா அண்ணா சைக்கிளை விட மாட்டேங்கண்ணாண்ண விட்ரா இன்னொன்று நாளைக்கு பார்த்துக்கலாம் இந்த ஆட்டுக்குட்டி எங்க போய் தொலைஞ்சதுன்னே தெரியலையே ஆடு உங்களை போய் தேர்றது இந்த இல்லடா இந்த கிளரிக்கு வேற பசங்க சொல்ல முடியாத

இருக்கா டேய் அமுதாமுதில நிக்கிதுடா என்னடா அவன் முதுவை மட்டும் காமிக்கிறான் அது டிரைவர் முருகே சொன்னே டே அதை எப்படுற அவ்வளவு சொல்ற அந்த பிஞ்ச மண்டையை பார்த்தாலே தெரியல அவன்தான் முருகே சொன்னேன் யாராவது பாத்து போயா நீ பெரிய மண்டை கொஞ்சறத பாருங்க சொல்லிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேனே நீ தெரியுது ட் முருகேசன் தானா வழிய வந்த ஆட்டை நான் தான் பிடிச்சேன்னு சொல்றானே இவனை மாதிரி ஒரு முட்டாள் நான் பார்த்ததே இல்லை நீ கதவு போட்டிருச்சி வாங்கிடுற அடைய எடுத்து அடிச்சு போய பள்ளிக்கூடத்துக்கு போற மாதிரியே வரா ஏன்டா கதிரி

எனக்கு அப்படியே குடுறே பேப்பர்ல கட்டி குடு இவன் என்ன பண்றா அக்கா என் book அண்ணே விடுனே நீயும் படிச்சு கிளிக்க மாட்டேன்ற அக்காவையும் ஏன் கிளிக்க விட மாட்டேன்ற மூணு வருஷமா இதே புக் தான வச்சிருக்க தரந்து கூட பார்க்க மாட்டேன்ற எந்த பிரயோஜனமும் இதுக்கா ஓடட்டமே நீ மிதிச்சனுமை பாத்து என்ன முறியா சா ரெண்டு நாளா ஊர்லயே தங்கிட்ட போல அடாமப்பா வண்டிய சர்வீஸ்க்கு விட்டு டபுள் ஸ்டாங்கா ஒரு டீய போடு உடம்பெல்லாம் அசதியா இருக்குப்பா ஆமாமா அண்ணே அடிக்கடி வண்டிய சர்வீஸ் பண்றாப்ல டீல சக்கரைய கொஞ்சம் தூக்கலா டபுள் டபுள் ஸ்டாங்கா போட்டு விடுங்க அப்பதா ராத்திரி கலப்பு தீரும் டேய் என்ன நக்கலா என்னனே ராத்திரி பகலும் பாராம வண்டி ஓட்டுறீங்க மேடு பள்ளம்லாம் பார்த்து பார்த்து ஓட்றீங்க ரூட் இருந்தாலும் ஓட்டுறீங்க ரூட் இல்லனா ரூட் போட்டு ஓட்டுறீங்க எந்த வண்டியா இருந்தாலும் கவலைப்படாம தான் சொந்த வண்டியா நினைச்சு ஓட்டுறீங்க

கட்டலகி முத்தலகின்னு வேற சொல்றாங்களா என்ன சிறப்பு கட்டணம் அஞ்சு ரூபாய் எதுக்கு வாங்குறாங்க அஞ்சு ரூபா கொடுத்து பக்கத்துல உட்காந்து பார்த்தாதான்டா ஆட்டம் நல்லா தெரியும் அப்ப அடகு வச்ச ஆட்டத்தை பாத்துற வேண்டியதான் இது எங்க ஆத்தா முனிசாமி கோயில்ல மந்திரிச்சு போட்ட பித்தாள மோதரம்டா இத கலட்டேன்னு வையே வலிப்பு வந்துருண்டா வலிப்பு வந்துருமா அஞ்சு ரூபாய்க்கா ஒருத்தன் உயிர் போக கூடாது